Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 3 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 60 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 25 அடி இருக்குது. ஸோ 25க்கு 60 அப்படிங்கிற சைட்டில் வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 3 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். வெஸ்ட் ஃபேஸிங்கில் ரோடு இருக்குது, அங்கே மெயின் கேட் வச்சுருக்கோம். முன்னாடி உள்ளே வந்தோம்னா ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பார்க்கிங் இருக்குது. ஸோ பார்க்கிங்லேருந்து இந்த சைடு தான் இங்கே தான் வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஹால்லேருந்து ஒரு பூஜை ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த இடத்துல வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு டோர் வந்து பேக் சைடு டோர் வந்து ஒன்று கொடுத்துருக்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து இப்படி ஏறி இந்த மாதிரி ஏற மாதிரி ஒரு டாக்லைட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ டைனிங்க்கெலாம் தனியாக வந்து ஸ்பேசிங் தரல. ஸோ கிச்சன் மட்டும்தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர், இந்த சைடு ரெண்டு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து இந்த ரெண்டு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து அட்டாச்சு டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இதுக்கு ரெண்டு பெட்ரூமுக்கு வந்து பேக் சைடு டோர் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓடிஎஸ் வந்து பின்னாடி ஒரு பால்கனி மாதிரி கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 14 அடி 3 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு, ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 6 அடி 5 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடி 6 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த ஒரு பெட்ரூமு, இந்த பெட்ரூமே வந்து 11 அடிக்கு 6 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல பூஜை ரூம் இருக்குது. பூஜை ரூம் வந்து 6 அடிக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் வந்து 13 அடி 9 இன்ச்சுக்கு 13 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து 4 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ரெண்டு அட்டாச்சு டாய்லெட்டுமே வந்து 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பின்னாடி இந்த பால்கனி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். வைடு வந்து 5 அடி இருக்கிற மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் தான் வந்து நமக்கு இது இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஓப்பனிங்காக இருக்கிற மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது நார்த் சைடில் கிச்சனுக்கு வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த படிக்கடியில் வந்து ஒரு ஹாலுக்கு வந்து வெளிச்சம் போகிற மாதிரி வந்து வெஸ்ட் சைட்லேயே ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு. ஸோ பெட்ரூமுக்கு வந்து இந்த ஓடிஎஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு விண்டோ வந்து இந்த ரெண்டு பெட்ரூமுக்குமே வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து இந்த பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து ஓடிஎஸில் வர மாதிரி வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.